சமீபத்தில் சன் டிவியோட டாப்பு குக்கு டூப்பு குக்கு அதில் வந்து வடிவேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறார்.
சின்ன கவுண்டரில் பண்ணுறார். சின்ன கவுண்டரில் படம் முழுக்க வர்றாரு, இது கொடை பிடிச்சிட்டு ஒரு சாதாரண ஒரு இது. அதுக்கு பிறகு அவருடைய சிங்கார வேலனில் பண்ணும்போது தான் கமல் சார் கூப்பிட்டு கே கேட்குறாரு இவர்கிட்ட, உதயகுமார்கிட்ட, ஐயோ என்னய்யா அவன் அப்படி அடி அடி நடிக்கிறார் அவர், பாவம் காலெல்லாம் ஒதிக்கிறாரு, அதை கேட்க மாட்டீங்களா நீங்கள்? அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு மூக்குத்தி போடணும், ஒரு இது தலை இப்படி பண்ணணும், அந்த இந்த அதை வந்து என்ன பண்ணுவார், உட்காந்து நைட் முழுக்க யோசிப்பார், இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரி கெட்டப்பில் வந்தால் நல்லாயிருக்கும்.
சார், வடிவேல் அவர்கள் கூட நடிக்கிற அந்த ஃபீமேல் காமெடி ஆக்ட்ரஸ்லாம் சிலர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வடிவேல் அவர்கள் ஒத்துக்குவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் கேள்விப்படுறோம்.
அது உண்டு, அது இல்லாமல் இல்லைன்னு இல்லை உங்களுக்கு. இல்லை, அவர் வந்து பெரும்பாலும் ஒரு காமெடியில் வந்து உங்களுக்கு கவுண்டமணிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் இதுதான் காமெடியில்.
சூர்யா அவர்களை மக்கள் வந்து ஹீரோவை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் வடிவேல் அவர்களுக்கு ஒரு படத்தை தவிர மற்ற படங்கள்ல அவரை ஹீரோவை மக்கள் ஏற்றுக்கலையா?
ஹீரோவை ஏற்றுக்கிட்டாங்க. அது என்னென்னா,
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் சன் டிவியோட டாப்பு குக்கு டூப்பு குக்கு அதில் வந்து வடிவேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறார். வெளியில் கேட்டப்ப இருக்கிறதுலே ஹையஸ்ட் பே ஒரு நாளைக்கு அதிகமாக வாங்குற வடிவேல் அவர்கள் கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த வடிவேலுக்கும் இப்போ இருக்க வடிவேலுக்கும் நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. என்ன அதை எப்படி சார் நீங்கள் பார்க்க?
இல்லை, வளர்ந்து வர்ற காலகட்டங்களில் சம்பவம் இது. அவர் வந்து அவங்க அப்பா மதுரையில் வந்து அந்த ஜன்னலில் அந்த இது இது பண்ணுவாங்க பாருங்கள், அந்த அந்த கண்ணாடி அறுக்கிற வேலை தான் அவங்க அப்பா அவங்க அண்ணன் எல்லாமே குடும்பத்தோடு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவர் கூட அந்த வேலை தான் பார்த்துட்ருப்பார். இந்த ஜன்னலில் இருக்கிற கம்பிகளை அறுக்கிறது, ஜ சில நேரங்களில் ஜ ஜன்னல்கள் போய் இது கம்பியை இது அந்த சாரி அந்த கண்ணாடியை அறுக்கிறது, அந்த வேலை தான். அந்த வேலை பார்த்துட்டு இருப்போம். அதில் வந்து அப்படியே அவருக்கு வந்து சினிமா ஆசை, அப்புறம் அந்த படம் பார்க்கணும் இது பார்க்கணும் ஒரு ஆசை இருக்கும். எம்ஜிஆருடைய ரசிகன், எப்போ பார்த்தாலும் எம்ஜிஆருடைய பாட்டு இந்த பாட்டு பாடிட்டு இருப்பார். திடீர்னு அந்த வைகை கரையில் உட்காந்துட்டு அங்கே டான்ஸ் ஆடுறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோடு உட்காந்து உட்காந்து பாட்டு பாடுறது சத்தமாக, திடீர்னு ஏதாவது சாவு ஊர்வலம் போய் அதில் வந்து ஆடுவாங்களே, அந்த ஆட்டத்தை அப்படியே தன்னை வெளி தன்னை வெளிப்படுக்கிற தன்னை வளர்த்துக்கணும் வெளிப்படுத்தணுங்கிற ஒரு இதுதான். அடிக்கடி ஏதாச்சும் நாடகம் இடம் போனால் போய் பார்க்குறது, முயற்சி பண்ணிகிட்டே இருந்தார். அதே மாதிரி ஒவ்வொரு முயற்சி பண்ணும்போது அது பெருசாக வரல. அதுக்கு முன்னே ஒரு முறை வந்து இது கூட சென்னைக்கு வந்தெல்லாம் வாய்ப்பெல்லாம் தேடி இருக்கார். ஒரு முறை ஏவிஎம் வாசலில் வந்து கேட்டில் வந்து இவர்கிட்ட வாய்ப்பு கே உள்ளே போகணுன்னு கேட்டிருக்காரு. உள்ளெல்லாம் போக முடியாது ராசா, நீ யார்? மதுரையில் தான். நான் திருமங்கலம் அப்படின்ற அவர். வாட்ச்மேன் திருமங்கலம், நான் மதுரைன்னு சொன்ன உடனே ஒரு ஊர் பாசம் வந்துடும் இல்லையா, விட்டுருவாங்கன்னு நினச்சி இவர் நினச்சார், அண்ணே கொஞ்சம் விடுங்கண்ணே, அப்படியே செத்த போய் பார்த்துட்டு கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, ஏதாவது வாய்ப்பு தேடு. அதெல்லாம் முடியாது ராசா, விட முடியாது அப்படின்னு. நான் என்ன நீ என்ன பண்ணுற? காமெடி பண்ணுவேன். சரி என்னை காமெடி வச்சு சிரிக்க வை, சிரிக்க வச்சா வேணா உன்னை உள்ளே விடுறேன் அப்படின்றாரு. அங்கே கேட்லேயே நின்றுட்டு நாலஞ்சு வகையான காமெடியெல்லாம் பண்ணி பார்க்குற காட்டுறாரு. எவ்வளோ பார்த்து ஓகே சிரிச்சுட்டு, பரவாயில்ல நீ எதிர்காலத்தில் நல்ல ஆளாக வருவ, பெரிய நடிகனாக வருவ, காமெடி நடிகனாக வருவ, இப்போ போயிட்டு வா, விட உள்ளே விட முடியாதுன்றார்.
டைம் பாஸ் யூஸ் பண்ணிட்டார்.
ஆமாம், அடப்பா மனக்கெட்டு நடித்து காட்டி கூட உள்ளே விடலையேங்கிற ஒரு அர்த்தத்தோடு இப் அது வளர்ந்த பிறகு அவர் போய் அவரை தேடி போயிருக்கார். அவர் இல்லை. ஒரு முதல் வார்த்தையை சொல்லியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்க, இன்னும் உனக்கு பெரிய அவர் எதிர்காலம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதுக்காக சந்தோஷப்பட்டு வெளியே வந்துட்டார். அவர் பெரிய ஆளான பிறகு போய் அந்த அதே ஏவிஎம்மில் போய் போது இவர் கிடைக்கல. அவர் அவர் எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அந்த மாதிரி ஏற்கனவே வந்து ரெண்டு வாட்டி ஏதோ ஒரு சின்ன படத்தில் ரெண்டு மூணு படத்தில் எட்டி பார்த்துட்டு கூட்டத்தோடு ஒருத்தராக எட்டி பார்த்துட்டு மறுபடியும் மதுரைக்கு போயிட்டார். மதுரைக்கு போயிட்டு மறுபடியும் வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கும்போது ஒரு ராஜ்கிரண் ஒரு கல்யாணத்துக்கு வர்றார். போய் பார்த்துட்டு, அண்ணே நான் அந்த மாதிரி காமெடியெல்லாம் பண்ணுவேனே, இதெல்லாம் பண்ண, சரி பண்ணு காட்டு அப்படின்றாரு. ரெண்டு மூணு விதமாக காமெடியெல்லாம் பண்ணி காட்டுறாரு. சரி வாடா மதுரைக்கு நீ வந்து எம் சென்னைக்கு வந்துடு என் கூட அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து என் ஆஃபீஸ்லேயே இரு, ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுட்டு இங்கே இரு, இங்கே தூங்கி ஆஃபீஸில் தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு நான் இப்போ ஒரு படம் அடுத்து பண்ண போகிறேன், அந்த படத்தில் நீ பண்ணலாம் அப்படின்னா அந்த படத்தில் ஒரு வாய்ப்பு தர்றாரு. எல்லாமே என் ராசா தான், அதில் வந்து எல்லாமே என் ராசா அதெல்லாம் அதில் வாய்ப்பு தர்றாரு. அதில் ஒரு காமெடி ரொம்ப ஒல்லியாக இருப்பார், ஒரு மாதிரி ரொம்ப கரு கருன்னு ரொம்ப ஒல்லியாக இருப்பார். ஒரு கூட்டத்தோடு ஒருத்தராக அதில் வந்து லட்டுன்னு ஒருத்தர் ஒரு பத்திரிகையில் இருந்த ஒரு அவரும் நடிச்சிட்டு இருப்பார். ரெண்டு தோபிகளாக வருவாங்க. அதில் இவரும் ஒருத்தனை அவர் அடிச்சுட்டு இப்படியே முறைச்சிட்டு இருப்பார், அவர் அடிச்சுட்டு போவார். அவர் பத்திரிகையாளர், அவர் சும்மா ஒரு இதுக்காக பேருக்காக இது பண்ணியிருப்பார், நடிச்சிருப்பார். அந்த சீனில் அது பிறகு வந்து இவருடைய வாய்ஸ் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இவர் தான் ராஜா கிட்ட சொல்கிறாரு, சார் இந்த அண்ணே இந்த பயலுக்கு கொஞ்சம் குரல்லாம் நல்லா இருக்குண்ணே, ஒரு பாட்டு ஏதாச்சும் கொடுங்கண்ணே, நல்லா பாடுவான் போல் இருக்காமே, குரல் நல்லா இருக்குன்ற. அப்படியா சரி வாயா அப்படின்னு வந்து எட்டனா இருந்தால் எட்டூர் என் பாட்டுக்கு. சங்கீதமாக கத்திருக்கியா? இல்லைன்னே, போய் சங்கீதம் கற்றுக்கணுன்னு போனேன், காசு இல்லாமல் வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சங்கீதங்கள் போய் அது பாட்டு எல்லாம் பாடி முடித்த பிறகு ராஜா சொன்னார், யோ மதுரை குசும்பெல்லாம் அவன்கிட்ட நிறைய இருக்கியா, நல்லா பாடியிருக்கையா அப்படின்னாராம். அதுதான் எனக்கு மிக பிடிச்ச விருது. ராஜா சார் வந்து மதுரை குசும்பெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா பாடியிருக்கையா அப்படின்னு சொன்னார். ஒரே டேக்கில் முடிஞ்சு பாட்டு இதை அடித்தான். பரவாயில்லையா, நல்ல நல்லா பாடுறையா நீ அப்படின்னு ராஜா சொன்னது, இளையராஜா சொன்னதில் ஒரு பெரிய சந்தோஷம். அது பொன்னடியான் தான் அது பாடல் எழுதியிருந்தார். அந்த பாடல் வந்து மிகப்பெரிய அளவு இன்றைக்கி வந்து இன்றைக்கும் அந்த பாடல் வந்து ரசிக்கிற அளவுக்கு ஆரம்ப காலத்தில் பாடின பாடல் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அப்போதெல்லாம் அவர் சாதாரணமாக தான் அந்த இதில் உங்களுக்கு உஸ்மான் ரோட்டில் ஆஃபீஸ் இவருது, ராஜ்கிரண் ஆஃபீஸு. அங்கேருந்து சாதாரணமாக நடந்து போயிட்டு இருப்பார். ஜீன்ஸ் போட்டு அங்கே இங்கே போய் நடந்து போயிட்டு அங்கே இங்கேயே சுற்றிட்டு இருப்பார். ஒவ்வொரு ஏரியா போயிட்டு வாய்ப்புகளும் தேடிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் அப்படியே வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரும்போது இவருடைய அடுத்து இவருங்களுக்கு சின்ன கவுண்டரில் பண்ணுறார். சின்ன கவுண்டரில் படம் முழுக்க வர்றாரு. இது கொடை பிடிச்சிட்டு ஒரு சாதாரண ஒரு இது. அதுக்கு பிறகு அவருடைய சிங்கார வேலனில் பண்ணும்போது தான் கமல் சார் கவனிக்கிறேன், நல்லா பண்ணுறான், பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்குது, ஓகே அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து அதில் தான் கவுண்டர் வந்து இவரை உத உதன்னு உதைக்கிறார். நிஜமாக சில நேரத்தில் கவுண்டர் நிஜமாக உதைச்சிருவார். ஒரு செவுத்தில் ஒட்ட செவுத்தில் ஒட்டின பல்லி மாதிரி ஒருத்தனுக்கானே அப்படின்பார். அவருக்கு அவருக்கு வச்ச பேர் அவர், செவுத்தில் வச்சுட்டேன் பல்லி மாதிரி இருப்பான் அப்படின்னு. அவ்வளோ ஒல்லியாக இருப்பார். அந்த அதே தான் சின்ன கவுண்டர்லையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பார், கருகருன்னு ஒல்லியாக இருப்பார். அதுக்கு பிறகு இவர் கமல் சார் கூப்பிட்டு கே கேட்குறாரு இவர்கிட்ட, உதயகுமார்கிட்ட, ஐயோ என்னய்யா அவன் அப்படி அடி அடி நடிக்கிறார் அவர், பாவம் காலெல்லாம் ஒதிக்கிறாரு, அதை கேட்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைண்ணா அது என்னென்ன கேட்குறது, கவுண்டர்கிட்ட போய் என்ன தின்னா பேசிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டோம்னா முடிச்சாச்சு. அது அதுக்கு அடுத்து தான் அவருக்கு வந்து தேவர் மகனில் பண்ணுறார். தேவர் மகனில் ஒரு நல்ல கலக்கலான ஒரு வேடம், கால் ஒரு கை வந்து அவருக்காகவே கொடுக்குற மாதிரி, சிவாஜி சார் கூட நடிக்கிற மாதிரி. ஆ மதுரை காயில பையனா நீ நல்லா நடிப்பியா? ஐயா நடிப்பேன். ஆ சரி சரி வா. அதில் வந்து ஒரு நல்ல அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களோடு சேர்ந்து நடிக்கும்போது தன்னை அப்படியே வளர்த்துக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் இவர் தன்னை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எந்த ஒரு கேரக்டரை இது பண்ணாலும் கூட அந்த கேரக்டருக்காக தன்னை வந்து உருவாக்கிடுவார். நாய் சேகர்னா நாய் சேகர்னா எப்படி இருக்கணும், அதில் தோடு போட்டிருக்கோம். முதல்ல அந்த நாய் சேகருக்கு வேறு மாதிரி இருக்கும். இவர் வந்து ஏதாச்சும் ஒரு பேர் வைக்கணும், இந்த ஒரு ரவுடியாக வந்துட்டோம் சென்னைக்கு, எப்படியாவது திரிஷாவை கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு போகணும், அது வரைக்கும் ரவுடியாக நம்ம சுற்றி ஆகணும், ரவுடின்னு பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ரவுடிக்கு ஒரு பட்ட பெயர் வேணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு கடையான நின்றுட்டு இருப்பார். ஒரு நாய் வரும், நாய் வந்து இவர் கால் மேலே அப்படியே கை இதை வச்சு அப்படியே ஒன்று கடிக்கும். இந்த மாதிரி தான் சீன் இருக்கும் முதல்ல.
ஆக்சுவலா அது படத்துல நமக்கு கட் பண்ணிட்டாங்க.
அந்த கட் பண்ணிட்டாங்க, ஏன்னா நாயை இது பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் சுந்தர் சீதன் சொல்லியிருப்பார். அதை வந்து கா இது பண்ணுங்க சரி அப்படின்னு. அதுக்கு பிறகு சரி நாய் சேகர்னு வச்சுருவோம், ஓடா அதை அடிக்காதடா, விட்றா நாய் சேகர் வாடா, அந்த நாயை வளர்த்துப்போம் அப்படின்னு அன்னிலேருந்து நாய் சேகராக தன்னை வளம் பண்ணுவார். அந்த ஆமாம், அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு மூக்குத்தி போடணும், ஒரு இது தலை இப்படி பண்ணணும், அந்த இந்த அதை வந்து என்ன பண்ணுவார், உட்காந்து நைட் முழுக்க யோசிப்பார்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே
இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரி கெட்டப்பில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படி அந்த இரவு முழுக்க யோசித்து அந்த அசி அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுக்கு அந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் இவர் இல்லை இவ சுர சுராஜ் சுராஜ் தான் அந்த படத்துடைய தலைநகருடைய டைரக்டர் அவர் தான்.
சுராஜ்
அவர் ரெண்டு பேருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குல்ல, ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நாய் துரத்துற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இவரை வந்து ஓடி போவார், நாய் துரத்துட்டு வர உள்ளே போவாங்க. அந்த நாய் துரத்துற சீன்லாம் உள்ளத்தை இல்லைத்தாலேருந்து வச்சிட்ருக்காங்க அவன்.
கவுண்டமணி இவங்க ரெண்டு பேர், கவுண்டமணி இவங்க ரெண்டு பேர் ஓடுவாங்க. கார்த்திக்கு இந்த நாய்கள் துரத்திட்டு வர அந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் ஒரு நாய் குரூப்பே துரத்திட்டு வரும். அந்த மாதிரி இதில் வந்து நாய், அதில் அந்த அந்த ஞாபகத்தோடு இவர் நாய் சேகர்னு இவருக்கு வச்ச வைக்கப்பட்டது. அதனால் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவர் யோசிப்பார் நைட்டெல்லாம் முழுக்க. இல்லை இப்படி கெட்டப் போடுவான், இப்படி போடுவான், போட்டு போட்டு பார்த்து டைரக்டர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கேட்பார். ஓகே இது நல்லா இருக்குண்ணா, இது நல்லா இருக்குண்ணா அப்படி. அது உங்களுக்கு இருபத்தி மூணாம் புலிகேசியில் மீசை எப்படி இல்லை, மீசை எப்படி நிற்கிற மாதிரி வைக்கிட்டோம், ஏதாச்சும் அதில் பூ ஒன்று வைப்போம், அப்போ தான் ஒரு சிரிக்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகேண்ணா, அதுக்குன்னு ஒரு கெட்டப்பு யோ யோசிச்சு இது பண்ணி உன் மூக்கிலே இது இது பண்ணுவார். அந்த அளவுக்கு அதாவது உட்கார்ந்து அந்த கேரக்டரை மெனக்கெடுவார். இந்த கிரியேட்டராக இருந்தாலும் அந்த அந்த கேரக்டர் அப்படியே மனசில் நீங்கள் பார்க்கும் நாய் சேகர்னா எப்படி இருப்பார், அந்த இருபத்தி மூணாம் புலிகேசன்னா எப்படி இருப்பார், நீங்கள் அந்த வந்துட்டாண்டா வந்துட்டாண்டா அப்படின்னு சொன்னால் அது அந்த ஒவ்வொரு அதுக்கான ஒரு ஒவ்வொரு அந்த லைஃப்பில் நடந்த சம்பவங்களாக எடுத்துகிட்டு வர்றார்.
சார் நல்ல கலைஞன், அதில் எந்த விதமான விமர்சனம் இல்லை.
அதே மாதிரி உங்களுக்கு பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குற சீன் கூட அவர் வீட்டு பக்கத்தில் நடந்த சம்பவம்.
ஓகே
அவர் வீட்டுக்கு நம்ம சம் பக்கத்தில் இருக்கிறவர் புருஷன் வந்து ரொம்ப உதாறு விடுவார், பொண்டாட்டி வந்து அடங்கி சும்மா இருப்பாரான். ஒரு முறை ஏதோ தண்ணி அடிச்சுட்டு போன உடனே வீட்டுக்குள்ளே வச்சு வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருக்கு, ஓடி வந்து வெளியே வந்தாராம். இதை பார்த்து தான் அந்த சீனை வந்து கோவை சரளா அடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பார். இப்படி தான் தன்னை வளர்த்துக்கிட்டாரு. வளர்ந்த பிறகு உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் அவருடைய சம்பளங்கிறது பெரிய சாலர் கம்மி கம்மியாக அப்படியே வருது. வளர்ந்த பிறகு அவருடைய சம்பளம் ஒரு ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா அப்படின்னு ஆயிடுச்சு ஒரு கால் ஷீட்டுக்கு. கவுண்டமணிக்கு அன்றைக்கி தொ தொண்ணூறுகளில் ரெண்டு லட்ச ரூபா ஒரு நாள் ஒரு கால் ஒரு நாளைக்கு, இவருக்கு வந்து பத்து லட்சம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே சார், நல்ல கலைஞன், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் வந்து மற்ற கலைஞர்கள், அதாவது அவங்க கூட நடிக்கிற நடிகர்களுக்கு பெருசாக வாய்ப்புகள் கொடுக்கல. அவர் பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் இவங்களுக்கு சரியான உதவிகள் வரல. எந்த இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு போண்டாமணி அவர்களாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், ரொம்ப கஷ்டப்படும் போது அவர் எந்த விதமான உதவியும் பண்ணலை அப்படின்றத அவர் பேரை வைக்கப்படுற மிகப்பெரிய விமர்சனமாக இருக்குது. அது எதனால நினைக்கிறீங்க சார்?
இது தரமாட்டாருன்னு சொல்லுவாங்க. அது வந்து நானும் பா நேரடியாக பார்த்துருக்கேன், இது பண்ண அது அதெல்லாம் பெருசாக உதவ மாட்டார். அவங்களுக்கான ஒரு சம்பளம்னா அந்த சம்பளம் மட்டும்தான், அவ்வளோதான். இவராக கையிலேருந்து கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இது. ஏன்னா என்னென்னா இவங்கெல்லாம் அவங்க அல்வா வாசு, போண்டாமணி, இந்த இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவர் கூட நடித்ததுனால தான் பிரபலம் அடைஞ்சாங்க. இதை வச்சு அவங்க என்னென்னா இதை வச்சு நீங்கள் தான் பயன்படுத்தி நீங்கள் முன்னேறணும். அந்த அந்த பாலிசியில் தான் நம்ம இப்படி தான் நாம் எடுத்துக்கணும். அவர் வந்து உங்களை வந்து அதாவது அவருடைய கூட நடிக்கும்போது மிகப்பெரிய ஒரு பத்து பேர் வச்சுருப்பார். பத்து பேருக்கும் ஒரு வாய்ப்புகள் நல்ல ஒரு பேச வைக்கிற அளவுக்கு அந்த காமெடியெல்லாம் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் மற்ற படங்களில் மற்ற இடங்களில் போய் நல்லா சம்பாரிச்சிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஆனால் இவர் வந்து அதிகமாக இப்போ அந்த மாதிரி உதவ மாட்டார், தரமாட்டார். பல பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன், உதவ பெருசாக எல்லாம் அவர் தரமாட்டார். ரொம்ப அவசியப்பட்டால் கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் மட்டும் கொடுப்பாரு. அவங்க அம்மா சொன்னால் யாராவது சொன்னாலும் அது மனசில் வந்து கொடுத்தா தான் உண்டு. இல்லாட்டி அந்த மாதிரி சரிடா பார்த்துக்கலாம். பெரும்பாலும் சினிமாக்காரர்கள்ட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, நல்ல ரொம்ப நல்ல பழக்கம், கையிலேருந்து எடுத்துக்க மட்டும் தரமாட்டாங்க. இப்போ பீரோலேருந்து எடுத்துலாம் தரமாட்டாங்க.
எவ்வளோ பத்தாயிரமா, நாளைக்கு மூணா முந்தா ஒரு ப அஞ்சாந்தேதி ஒரு அட்வான்ஸ் வருதை வந்து வாங்கிக்கோ அப்படிம்பாங்க. உங்கள்கிட்டருந்து வாங்கி தர்றது தான், இங்கேருந்து எடுத்து தர மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த இதே தான் இப்போ சிவாஜியிலேருந்து எம்ஜிஆர் வரைக்கும், எம்ஜிஆர்லாம் இது கிடையாது. எம்ஜிஆர் வந்து அப்படி போ கொட்டி வச்சுருப்பார், அதுலேயே அந்த காருக்குள்ளேயே இப்படி கை விட்டு அப்படி எடுக்கிற மாதிரி வச்சுருப்பார். சிவாஜி இவங்க எல்லாமே அவர் சிவாஜிக்கிட்ட பணம் வச்சுருக்கார், அவன் தம்பி தான். அவருடைய தம்பி வந்து கோடு போட்டு அண்ணே இந்த படத்துக்கு இன்னும் பணம் வரல நீங்கள் போகாதீங்கன்னா அவர் போக மாட்டார், வீட்லேயே அங்கேயே உட்காந்துருவார். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி இவரும் வந்து அந்த பணம் எல்லாமே அங்கேருந்து வந்தால் கொடுப்போம், நாம் சொல்கிறோம் இவனுக்கு ஆயிரரூவா கொடுத்துருங்க, இவனுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருங்க, சம்பளம் அவ்வளோதான். இவன் கூட கூட நடிக்க வச்சு அவங்களுக்கு வாய்ப்பு வரல் ஏற்படுத்தி கொடுத்துட்டோம். அப்புறம் வந்து நான் அந்த சில பேர் நிறைய பேர் நான் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கேன், வீட்டில் இது சரியில்லாமல் இருக்கேன், வீடு கட்டணும் அப்படி இப்படின்னு வந்துகிட்டே இருப்பாங்க. அது எல்லோரும் கொடுத்துட்டே இருக்க முடியாதுன்னு அவருடைய பாலிசி. அது முடிஞ்சால் ஒன்று ரெண்டு கொடுப்பார், சிலது அதிகமாக தர மாட்டார்.
ஆனா சில நடிகர்கள் சொல்றாங்க, விவேக் சாரோட போய் நான் நடிச்சிட்டு வந்துட்டேன்னா அடுத்த தடவை வடிவேல் சார் அவர்கள் படத்தில் நடிக்க விட மாட்டாரு. ஏன் அங்கே போய் நடிச்சிட்டில, அங்கேயே வாய்ப்பு கேட்டுக்கோ, இங்கேயே வர்ற அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேருமே ஒரே காலகட்டத்தில் வளர்ந்து வந்த கலைஞர்கள், நிறையா படங்கள்ல ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் மேலே என்ன காழ்ப்புணர்ச்சி வடிவேல் அவர்களுக்கு?
இல்லை, அது சில நேரங்களில் இப்போ ஒரு வடிவேலுக்கான மாஸ் அவர்கிட்ட வரல பெருசாக இல்லை. விவேக் அது வேறு விட ஒரு காமெடி சாண்டை இது மாற்ற மாதிரி தான் சும்மா டைலாக் தான் ஃபுல்லாக பண்ணிகிட்ருப்பார். ஆனால் இவருக்கு என்னென்ன பண்ணுவார்னா, அந்த அவருடைய அந்த ஒரு யூனிட் வச்சுருப்பார்ல, அந்த யூனிட்டை வந்து தனக்கு இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கான் அப்படின்னு உருவாக்கி விட்டுருப்பார். அவங்ககிட்ட போகும்போது சில நேரங்களில் இவர் தவிர்க்க முடியாமல் இவருடைய படத்தை விட்டுட்டு போனாங்கன்னா அது அந்த மாதிரி பண்ணுவார். அவர் பிஸியாக ஒரு அந்த படம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம சொல்ல மாட்டார். இவருடைய படம் இருக்குது, நாளைக்கு இந்த பக்கம் வந்தாகணும்னு சொல்லும்போது அதுக்கு முன்னே க கால் ஷீட் கொடுத்துட்டோம் அதனால் போகிறேன்னு சொன்னாங்கன்னா அவர் அந்த மாதிரி நினைப்பார். ஏன்னா ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல நட்பு இருந்தது.
ஃபீமேல் ஆக்ட்ரஸ் கூட.
விவேக்கும் வடிவேலுக்கும் நல்ல நட்பு இருந்தது. அவர் வந்து தனி ட்ராக் தானே, அவங்க ஒரு தனியாக இருந்தாங்க, இவர் தனியாக இருந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தது ரொம்ப கம்மி தான், ரேர்.
ஓகே சார், ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை அப்படின்றது தெரியல. வடிவேல் அவர்கள் கூட நடிக்கிற அந்த ஃபீமேல் காமெடி ஆக்ட்ரஸ்னால் சிலர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வடிவேல் அவர்கள் ஒத்துக்குவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் கேள்விப்படுறோம். அது உண்மையா சார்?
அது உண்டு, அது இல்லாமல் இல்லைன்னு இல்லை. உங்களுக்கு பெரிய ஆளாக இருக்கும் ஓரளவு உங்களுக்கு ஜ ஒரு ஜோடியாக நடிக்கிற மாதிரி ஆட்கள்கிட்ட தான், சின்ன ஆட்கள்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஜோடியாக நடிக்க வர்றீங்க, ஒரு ப அது மூலமாக ஒரு நல்ல லைஃப் உங்களுக்கு கிடைக்கிது, நாலு படம் கிடைக்கிது அப்படின்னு நினச்சா உங்களுக்கு இவர் மூலமாக ஒரு நாலு படம் கிடைக்கும், இவருடைய படங்களே ரெண்டு மூணு கிடைக்கும். அப்போது வந்து தவிர்க்க முடியாதது தான் அது. அவர் வந்து அந்த விரும்புவார், தவிர்க்க முடியாத விஷயந்தான் அது.
ஓகே சார், இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் படத்தில் இந்த ஸ்ரேயா அவர்கள் வந்து ஒரு டான்ஸ் ஆடிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால் அந்த ஒரு டான்ஸ்னால அவங்களோட சுத்தமாக தமிழ் கேரியரில் அதுக்கடுத்து படமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா?
இல்லை, அவர் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் அவங்க முன்னாடி போய் நான் டான்ஸ் ஆடிருக்கேன்னு பெரிய பெரிய ஹீரோ ஹீரோக்கள் அப்படி ஈகோவான்னு பண்ணி நினைப்பாங்க. பெரிய ஹீரோக்கள் வந்து ஒரு சாதாரண காமெடியன் அவங்க முன்னாடி போய் நீ டான்ஸ் ஆடிருக்கே, நான் உன் கூட ஹீரோவாக நடித்தா எனக்கு என்னுடைய இமேஜ் என்ன ஆகும்னு சில பேர் இப்போ ஈகோ இப்படி தான் நினைக்கிறது. மற்றபடி அந்த வாய்ப்புகள் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தோம், நல்லா இருந்தது அந்த படத்தில். ஏன்னா சி- vijayakanthுக்கே அப்படி தானே சார். ஆரம்பத்தில் வந்து ஆஹ், ராதிகா நடிக்க ம கூட நடிக்க மறுத்தாங்க, ராதா மறுத்தாங்க, அம்பிகா மா மறுத்தாங்க, சரிதா மறுத்தாங்க. ஏன் இன்வின் அந்த ஸ்ரீபிரியா வந்து பார்வையின் மறுபக்கத்து பட படத்தில் ஹீரோயின் அவங்க தான். டூயட் சீன் வந்து இதில் அவுடோரில் எடுக்கிறாங்க, மூணு நாள் வரைக்கும் போகவே இல்லை இவங்க. அவங்க கூட நடிக்கிறதே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஒரு வந்தால் கட் அட்டை கருப்பாக இருக்கார், இப்போ தான் வந்திருக்கார், புதுமுகம், அவர் கூடலாம் நீங்கள் ஜோடியாக நடித்தா உங்கள் லைஃப் பாதிக்கும் அப்படின்னு பெரிய ஆர்டிஸ்ட் சொல்கிறதுனால இவங்க வந்து அவங்க கூட நடிக்க மறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் பீக்கில் வந்த பிறகு இவங்கெல்லாம் ஃபேன்ஸ் வந்து இவர் கூடயே விழுந்து விழுந்து நடித்தாங்க. ராதிகா அவரை லவ்வே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு அது விஷயங்களில். அது என்னென்னா அப்போ சொன்னது என்னென்னா, இல்லை சார் உங்கள் கூட நடிக்கும்போது உங்கள் எங்கள் லைஃப் பாதிக்கும்னு சில பேர் சொல்லுவாங்க, பெரிய பெரிய ஹீரோக்களே சொல்லுவாங்க, அதுக்காக தான் சார் நாங்கள் தயங்கணும், ம- மன்னிச்சுங்க விஜய் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து இவர் வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, இவர் கூடலாம் நீ போயிட்டு வ- இது பண்ணியிருக்கே, நான் எப்படி உங்க கூட ஜோடியாக நடிக்கலாம் அப்படின்னு ஹீரோக்களுக்குள்ளே இருக்க அந்த ஈ ஈகோ, பெரிய ஹீரோக்கள் பண்ணுற இது அது.
Okay sir. இப்போ அடுத்தடுத்து அவர்களுக்கு பட வாய்ப்புகள் இருக்கா வடிவேல் அவர்களுக்கு?
ஆமாம்
ஏன்னா மாமன்னனுக்கு அப்புறம் அவர் சொன்ன மாதிரி எல்லாமே அழுகு கதையாக கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஒரு மேடையிலேயே சொல்லியிருந்தார் அவர்.
ஆமாம்.
ஸோ இது அதற்கடுத்து இந்த எந்த மாதிரி படங்களை அவர் சூஸ் பண்ணால் நல்லா இருக்குங்க?
இல்லை, அவர் வந்து பெரும்பாலும் ஒரு காமெடியில் வந்து உங்கள் கவுண்டமணிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் இதுதான் காமெடியில். இப்போ எப்படி விஜய், அஜித்து, வ- விஜய், ரஜினி, எஸ்கே குழந்தைகளுக்கு பிடிச்ச ரசிகர்கள், அதே மாதிரி குழந்தைகளுக்கு பிடிச்ச ஹீரோ இவர் காமெடியில். இவருடைய காமெடியை வந்து குழந்தைங்கள் உட்பட ஃபேமிலி நிறைய ரசிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி படங்கள் தான் பண்ணி ஆகணும். அவர் டூயல் ரோல் பண்ணவே கூடாது. அந்த வந்து அந்த எந்த படத்தோடு சரி, அவர் அப்படி பண்ண படம் ஒரே ஒரு இம்சையரசன், அது மட்டும் தான் ஓடிச்சு. அதே ஞாபகத்தில் வந்து எல்லா படத்துலையும் அப்படி பண்ணதுனால தான் அவர் தோல்வியை அடைஞ்சது. ஒரு ஒரே ஒரு கேரக்டர், அவருடைய கேரக்டர் மட்டும் அவர் காமெடியை பார்க்க மட்டும்தான் விரும்புகிறாங்க. இதை வந்து அவங்க காமெடி நடிகர்கள் மனசில் வச்சுக்கணும். இப்போ சூர்யா நடித்தாலும் கூட சூர்யா ஒரு காமெடியாக தான் பார்க்க விரும்புவாங்க. ஹீரோவாக வந்து நீங்கள் ஃபைட் பண்ணுறேன், டூயட் பண்ணுறேன்னா உங்களுக்கு பெருசாக போயிடாது.
கதை கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்போ சூர்யா அவர்கள் வர்ற மாதிரி வந்துட்டு போயிடலாம்.
கொஞ்சம் ஆமாம் ஆமாம் கொஞ்சம் சகிச்சுக்குவாங்க, அதிகமாக சகிச்சுக்க மாட்டாங்க. அதை மக்கள் வந்து உங்களை வந்து எந்த மைண்டில் வச்சுருக்காங்க அந்த மைண்டோடு நீங்கள் பாக்கியராஜ் என்ன பண்ணுவார் அவருடைய கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி கலந்து ஒரு அப்பா அப்புறாணியாக வேறு மாதிரி போவார். தன்னை பெரிய ஒரு ஹீரோவை காட்டிக்க மாட்டார். அடி வாங்கிட்டு அப்புறம் அடி கொடுக்குற மாதிரி உள்ள அந்த அதுதான் இவங்களும் அந்த மாதிரி இவருக்கான ஒரு சப்ஜெக்டை வந்து சமீபத்தில் அந்த நாய் ரிட்டர்ன் நாய் சகர் அது ஒரு பெருசாக பண்ணல.
நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ்.
ஏன்னா போட்டு அது அது ஏதோ ஒரு அதாவது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பணம் வந்துச்சு, சரி வந்துருச்சு, அதுக்கு ஏதாச்சும் ஒரு கதை பண்ணுங்க, ஓகே வாங்க ரெடி பண்ணி முடிச்சு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போன பண்ணதான் அது. அது அவசரமாக பணம் வந்தது, அவசரமாக ஒரு படம் பண்ணாங்க, அவசரமாக காணாமல் போயிடுச்சு.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே சார், சூர்யா அவர்களோட இப்போ சமீபத்தில் படங்கள் பார்த்தீங்கன்னா விடுதலை, அவரை ஹீரோவாக கொண்டாடினாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்து கொட்டுக்காளியாக இருக்கட்டும், இல்லை நேற்று ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு கருடன். ஸோ அதில் பார்க்கும்போது சூர்யா அவர்களை மக்கள் வந்து ஹீரோவை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் வடிவேலு அவர்களுக்கு ஒரு படத்தை தவிர மற்ற படங்கள்ல அவரை ஹீரோவை மக்கள் ஏற்றுக்கலையா?
இல்லை, ஹீரோவை ஏற்றுக்கிட்டாங்க, ஹீரோவை ஏற்றுக்கிட்டாங்க. அது என்னென்னா, ஒரு டூயல் ரோல் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மிஸ் ஆகுது அந்த இடத்துல. நீங்கள் ஒரே முகத்தை இப்போ அதான் சார் அந்த காலத்தில் சார் ஒரு உங்களுக்கு ஜோ மேரா நாம் ஜோக்கர் பார்த்தீங்கன்னா மூ மூன்றரை மணி நேரம் படம் அது. எது நாடோடி மன்னன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ச தொண்ணூறு இதுன்னு நினைக்கிறேன். அதாவது அதுவும் ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் படம். அந்த படமெல்லாம் அன்றைக்கி பார்த்தாங்க. மணல் அள்ளி போட்டு அப்படி குவிஞ்சு உட்காந்துட்டுலாம் படம் பார்த்தாங்க. இன்றைக்கி அது கிடையாது. ரிமோட்டில் வச்சுட்டீங்க நீங்கள், தேவையில்லைன்னு தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கீங்க. அந்த இன்றைக்கி ஒரே முகத்தை வந்து பார்க்க சகிக்காது. ஒரே முகத்தை எத்தனை தடையாக பார்க்குறது, போர் அடிக்குது அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் வந்து அதுக்காக தான் மா மாறு வச்சுட்டு இது வச்சு மாறு வேஷம் போட்டாருன்னு கூட ஒரே முகம் ஒரே குரல் தானே, ஒரே வடிவேல் தானே.
எப்படி இருந்தாலும் வடிவேலு தானே அவர்.
அதனால் உங்களுக்கு வந்து வெவ்வேறு வகையாக பார்க்க விரும்புகிறாங்க இவங்க. நீங்கள் அந்த கேரக்டர் ஒன்று போகிறோம், அது மட்டும் பண்ணு போகிறோம், நீ அதை ஏன் அதையும் எல்லாத்தையும் நீ பண்ணால் யார் பார்க்குறது அப்படிங்கிறது. அன்றைக்கி சிவாஜி வந்து நவராத்திரியில் ஒம்பது வேட கெட்டப் பண்ணாருன்னா அன்றைக்கி ரசிக்க முடிஞ்சு, இன்றைக்கி ரசிக்க மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம், இன்றைக்கி இருக்கிற மக்களுடைய ரசனை எல்லாமே மாறி போச்சு. அதுதான் காரணம். அவரை வந்து ஹீரோவை ஏற்றுக்கிட்டாங்க, ஹீரோவாக இன்னும் இருக்கார்.
காமெடி ஹீரோவாக பண்ணால் ஓகே.
ஆமாம், ஒரு காமெடி கதையோடு அவர் அவர் மட்டும் இருக்கணும், ட டபுளாக வரக்கூடாது. ஒரே ஒரு க கேரக்டரோட அந்த காமெடி இவருக்குன்னு எதிராக வேறு ஆட்கள் இருக்கலாம். அப்படியே வந்தால் மட்டும் உங்களுக்கு ரசிக்கப்படும். அவருக்குன்னு அந்த அவருடைய பாடி லாங்குவேஜ் உட்பட வேறு யார் எந்த நடிகருக்கும் வரல இன்னும். அது இருக்குது, அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கதைகள் செலக்ட் பண்ணும். அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் வயசாகிடுச்சு, மு முகமெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒரு இதான மாதிரி இருக்குது. ஆனாலும் அதை மீறி பண்ணலாம். ஒரு காமெடி நடிகனுக்கு ஒரு எந்த வயசு இல்லைலாம் கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து அதை செலக்ட் கதைகளை செலக்ட் பண்ணணும். இப்போது சந்தானம் திடீர்னு நல்ல படம் பண்ணுவார், திடீர்னு ஏதோ ஒரு படம் பண்ணி போய் பின்னாடி உட்காந்து மறுபடியும் வருவார். அந்த மாதிரி நீங்கள் அவருக்கும் ஒரு குழு வச்சுருக்காரு. அவர் ஒரு பத்து பேர் அவர் கூட இருக்கார். அவங்களுக்கு வந்து லொல்லு சபாலேருந்து அவங்கள கையிலேயே வச்சுட்ருக்கார். எல்லோருக்கும் சம்பளம் கொடுத்து அப்படியே வச்சுட்ருக்காரு. இவருக்கு அந்த குழுலாம் கிடையாது. ட ஒரு டைரக்டர் தான், ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற டைரக்டர் வந்து இவங்களுக்கு வந்து உருவாக்குவாங்க கதைகள். அவர் உருவாக்குற கதைகள் இப்படி பண்ணிக்கலான்னு இவர் உட்காந்து ஐடியா கொடுப்பார். அவரு அது நல்ல ஐடியா கொடுத்து இவரும் நல்ல கதைகளாக இது பண்ணோம். ஏன்னா இது இது வரைக்கும் அவர் லைஃப்பில் பார்த்த விஷயங்கள் தான் நிறைய சொல்லியிருக்காரு. இதுலேயும் மறுபடியும் அவர் லைஃப்பில் பார்க்காத ஒரு விஷயத்தை விட நல்ல ஒரு காமெடியான வந்தால் மறுபடியும் அவர் ரசிப்பாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க.
ஆமாம், ஆமாம்.
மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சார்.